அந்த அரசாணையில் சீர்மரபினர் நலப்பள்ளி விடுதிகள், பிற்பட்டோர் நலத்துறை பள்ளி விடுதிகள், ஆதிதிராவிடர் நலத்துறை பள்ளிகள், பழங்குடியினர் பள்ளிகள் உடைய விடுதிகள் கிட்டத்தட்ட 2738 விடுதிகளை அந்தந்த பேரிலே இருந்து வருகிறது. அதை இப்பொழுது மாற்றி சமூக நீதி விடுதிகள் என்று மாற்றி, சமூக நீதி விடுதிகள் என்று மாற்றுவதற்கு என்ன காரணம் என்று புரியவில்லை. யாருக்கும் தெரியாது. உடனடியாக ஒரு அரசு ஆணை வருகிறது. அப்பொழுது ஏன் இந்த மாதிரி வந்திருக்கிறது கேட்டதுக்கு, ஏன்னா இந்த உரிமையெல்லாம் வந்து இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளியெல்லாம் கிட்டத்தட்ட 1920 ஆங்கிலேயர் காலத்தில் நிறுவப்பட்டது. அந்த உரிமை அப்பயே கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்தி வரோம். இப்போ இருக்க பல திமுக அரசு, காங்கிரஸ் அரசு, அதிமுக அரசு எல்லாத்தையும் பயன்படுத்திட்டு வரோம். இன்னைக்கு அதே மாதிரி நம்ம சுதந்திரம் அடைந்த பின்னாடி, சுதந்திரத்துக்கு பின்னாடி ரிசர்வேஷன் உங்களுக்கு தெரியும், 69% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் தான், தமிழ்நாட்டிலே அதிகம் 69%. அந்த அடிப்படையில் வந்து ஆதிதிராவிடர் நலத்துறை, பழங்குடியினர், பிற்பட்டோர் நலத்துறை, இந்த பள்ளிகள் விடுதிகள்லாம் இதெல்லாம் வந்து கல்வி ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமூக ரீதியாக பின்தங்கி இருக்கிறார்கள் என்பதை முன்னேற்றுவதற்காக கொண்டு வந்த திட்டம் இது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த இதுவரை அப்படியே வளர்ந்து வந்திருக்கோம். இது வரைக்கும் வளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க அரசு. என்ன வளர்ச்சி தெரியுமா? கண்டக்டர், டிரைவரு, கீழே இருக்க வாத்தியார்கள், ஆசிரியர், கீழே இருக்க ஆசிரியர்கள், போலீஸ்காரர்கள், இவ்வளவுதான் வளர்ச்சி. எதை கண்டு மாத்துகிறார்கள்? எதை கண்டு மாத்துகிறார்கள்? சமூக நீதி ஏன் இத்தனை வருஷமா சுதந்திரம் நடந்த பின்னாடி 76 வருஷம் ஆக போகுது, இது வரைக்கும் அந்த இது தெரியலையா? சமூக நீதின்னு தெரியலையா? இவங்களே ஆட்சிக்கு வந்து இப்போ 4 வருஷம் ஆச்சு, 4.5 வருஷம் ஆச்சு சொல்ல போனால். இப்போ வந்து மாற்றுறதுக்கான காரணம் அது மட்டும் இல்லை, இந்த கள்ளர் சீரமைப்பு பள்ளிகள்லாம் ஒரு காலத்தில் 1920 ஆங்கிலேயர் காலத்தில் கொடுத்த உரிமை. அந்த உரிமை எப்படி வருகிறது? கைரேகை சட்டத்தை எதிர்த்து மக்கள் போராடுகிறார்கள். ஆங்கிலேயருக்கும் அந்த பகுதி மக்கள் உசிலம்பட்டி பகுதியிலே, பெருங்காமநல்லூர் பகுதியிலே போராடி 16 பேர் உயிரிழக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அன்றைய அரசு, அன்றைய ஆங்கிலேயர் அரசு இவர்களுக்கு கல்வி ரீதியாக கொண்டு வர வேண்டும், சமூக ரீதியாக முன்னேற்றப்பட வேண்டும், பொருளாதார ரீதியாக அந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்தார்கள். அந்த அடிப்படையில் முன்னேற்றத்தை கண்டு கொண்டிருக்கிறது. அந்த அது மட்டும் இல்லை, அந்த பள்ளிகள், விடுதிகள் சொல்லப்போனால் அன்னைக்கு கள்ளர் காமன் ஃபண்ட் என்று சொல்லி அவரவரே வைத்து அந்த காமன் ஃபண்டுகளை கொண்டு வந்து அதன் மூலமாக பள்ளிக்கூடம் கட்டியிருக்கிறார்கள், விடுதி கட்டியிருக்கிறார்கள். அதை அரசாங்கம் தன் இஷ்டத்துக்கு மாற்றுவதற்கு எந்தவித அவர்களுக்கு உரிமையும் கிடையாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இங்கே இருக்கின்ற தலைவர்கள்லாம் இன்னைக்கு வந்து எல்லாருடைய கிட்டத்தட்ட Madurai collector, Dindigul collector, Theni collector, அதே மாதிரி Sivaganga collector, Ramanathapuram collector, Virudhunagar collector இப்போ இங்கே வந்து பார்த்துருக்கோம்.
நோக்கம் வந்து இல்லை, அரசுகிட்ட சொல்லும் போது சமூக பிரச்சனைகள், அதாவது சாதி ரீதியான பிரச்சனைகளை ஒழிக்கிறதுக்கு இது ஒரு முயற்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்களே.
என்னங்க
சாதி ரீதியான பிரச்சனைகளை ஒழிக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் இந்த மாதிரியான
அப்படின்னு அவங்க அரசு சொல்லுது. அரசு கூட சொல்ல சொல்லப்போனால் நமது மாண்புமிகு முதல்வர் கூட சொல்ல, அதிகாரிகள் சொல்கிறார். அங்கே இருக்கின்ற மூத்த அதிகாரிகள் அவர்கள் அந்த இந்த இந்த பிரச்சனையை கொண்டு வராங்க. என்னை பொறுத்தவரை முதல்வர்கள் போயிருக்குமா என்பது சந்தேகமாக இருக்கு. ஏனென்றால் இது வந்து சமூக ரீதியாக பாதிக்கப்படுகிறார்கள். அந்த பாதிப்பினுடைய அடையாளம் அரசியல்வாதிக்கு தெரியும், அரசு நடத்துபவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்க இருக்க அதிகாரிகள், மேலே இருக்கின்ற அதிகாரிகள், கீழே இருக்க அதிகாரிகள் இல்லை, மேலே இருக்கின்ற அதிகாரிகள் அவர்கள் இஷ்டத்திற்கு ஏன் இது இருக்க வேண்டும்? ஏன் இந்த ஆதிதிராவிட பள்ளி படி முடியுமா? பள்ளிக்கூடம் அவங்களுக்கு இல்லாமல் படிக்க முடியுமா? அவங்க கள்ளர் சிறப்பு இல்லாமல் அவங்க படிக்க முடியுமா? பழங்குடியினர் இருக்க அவங்க இல்லாமல் அவங்க படிக்க முடியுமா? யாரை கேட்டு மாற்றுறீங்க? நீங்கள் யாரை நீங்கள் மாத்துறதுக்கு? எங்களுடைய உரிமையை பறிப்பதற்கு உங்களுக்கு எந்த வித ரைட்டும் கிடையாது. இந்த அரசுக்கு எந்த ரைட்டும் கிடையாது. ஏதோ இந்த தலைவர்கள்லாம் வந்து போராடுகிறார்கள் நீங்கள் நினைக்கிறீங்க. ஒரு கால் விட மாட்டோம். எவ்வளவு உயிர் தியாகம் செய்வதற்கு தயாராக இருப்போம், உயிரை எடுப்பதற்கும் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள கடமை.
முதலமைச்சர் கவனத்துக்கே இல்லாமல் இது போன்ற திட்டங்கள் நடக்குது.
உறுதியாக வருது.
முதலமைச்சர் நீங்கள் பார்க்குறீங்களா? எதுவும்
நாங்கள் இப்போ அமைச்சர் இப்போ வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களை சந்திச்சிட்டு இருக்கோம். அது முடிஞ்சோடனே அமைச்சரை பார்க்க போகிறோம். முறைப்படி நாங்கள் அரசியல் கட்சியினால முறைப்படி இவரை பார்க்க போகிறோம், நம்ம முதலமைச்சரை பார்க்க போகிறோம். அதுக்கு பின்னாடி வேலை நடக்கலன்னு சொன்னால் எங்களுடைய போராட்டக்கணம் அறிவிக்கப்படும், தொடர்ந்து செயல்படும்.
எதிர்கட்சி
அது
போராட்டம் எந்த மாதிரி நடக்கும்?
தலைவர் திருநெல்வேலியில இருக்காங்க இன்னைக்கு. அவங்கள சந்திக்க எதுவும் திட்டம் இருக்கா சார்?
ஆமாம், இன்னைக்கு சந்திக்கிறோம். எதிர்கட்சி தலைவர் இங்கே பிரச்சாரத்தில் இருக்கார். உறுதியாக அவரை சந்திக்கிறோம். அவர்கிட்ட இந்த மனுவை அவருக்கும் கொண்டு வந்திருக்கோம், கொடுக்கத்தான் போகிறோம்.
போராட்டம் எந்த வடிவத்தில் இருக்கும்?
போராட்டம் வடிவம் சொல்ல முடியாது, எப்படியும் இருக்கும். நாங்கள் இவ்வளவு முறைப்படி சட்ட மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்திச்சிருக்கிறோம். அது பின்னாடி அமைச்சரை சந்திக்கிறோம், முதலமைச்சரை சந்திக்கிறோம். அதுக்கு பின்னாடி இது நடக்கவில்லை, நடவடிக்கை இல்லைன்னு சொன்னால், இந்த போட்ட ரெண்டு ஜீவோ அரசாணை ரெண்டை வித்ட்ரா பண்ணலைன்னு சொன்னால் அதுக்கு எங்களுடைய வியூகம் வேறு மாதிரி இருக்கும்.
கைரேகை சட்டத்தை திரும்ப கொண்டு வரணும்னு சமீபத்தில் ஒரு அரசியல் தலைவர் பேசியிருக்காரு. உங்க பார்வை என்ன சார்?
அதாவது அரசியலே தெரியாதவர்கள் காலில் இன்னைக்கு வைக்கிற கால் அரசியல் இன்னைக்கு தான் கால் வைக்கிறார். பாவம், அவர் வந்து பாவம் தாழ்த்தப்பட்டவர் சொல்லிக்கிறாரு. ஆனால் கிறிஸ்டியனாக இருக்கார். கிறிஸ்டியனாக இருக்கவர் தாழ்த்தப்பட்டவன் சொல்லிக்கிட்டு இந்த மக்களை எல்லாம் ஏமாத்துகிற வேலை. அவர்கள் இதை சொல்லவில்லை என்றால், இப்படி சொல்லி பிழைக்க வேண்டாம், அரசியல் பண்ணவே முடியாது. பாவம் பாவம் என்றுதான் நான் சொல்வேன். அவர்களுக்கு பதில் சொல்ல முடியும். ஏனென்றால் அரசியல் தெரிந்தவருக்கு அரசியல் சொல்லுவோம். அரசியல் சொன்னால் அரசியல் பதில் கொடுப்போம். பாவம் தம்பிக்கு கொடுக்க தேவையில்லை.
நன்றி, thanks. கொடியை யாரும் பரவாயில்ல, கொடியை மறைச்சு.